வேணாம், அது 50,000 ரூபா சொல்ல மறுபடியும் எழுத போகிறேன். அது எழுதுனா 2 வருஷம் 3 வருஷம் வருது.
ரைட்டை போறே. ஆ நில்லுப்பா.
இருப்பா
நீ அப்படி போயிடுமா, அந்த பக்கம் போயிடுமா, அந்த பக்கம் போகணும்.
இதுக்கு சான்றிதழ் கொடுக்கணுமா? அது வெள்ளஞ்சன மாநாட்டுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கணுமா?
ஆமா,
ஆமாண்ணே.
எதுக்கு?
எல்லா மாவட்ட செயலர் கொடுத்தோம்.
மாவட்ட செயலர் கொடுத்தீங்களா?
மாவட்ட செயலருக்கு மட்டும் 144 மாவட்ட செயலருக்கு மட்டும் கொடுத்தோம்.
சாய் பார்த்து ரொம்ப
அந்த மாநாடு சிறப்பாக வெற்றி.
எதுக்காக அவங்க என்ன பண்ணாங்க?
பார்த்து சொல்லின்னு சொன்னாங்க. ரொம்ப அறுவட்டினாங்களே.
இல்லை, கவுக்கிறது கொண்டு வந்தீங்க.
தோழர்
இல்ல நான் கவராதுண்ணே.
வாங்க
ஏ நான் புடிச்சிட்டேன்.
இருப்பா பார்த்து.
அம்மா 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 அப்படி வாங்கம்மா, அப்படி வாங்கம்மா.
ஒன்றும் ஆகாதுண்ணே, நல்லா இல்லை இல்லை, ஒன்றும் ஆகாதுண்ணே.
அப்படியே குடிக்கிறீங்க அதை. சரிங்க.
இல்ல இல்ல, இது இருக்கு கீழே கொஞ்சம் லூசா இருக்கு.
கீழே அவ்வளோதான்.
கயிறு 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 கயிறு
சும்மா இருக்கலாம் கொஞ்சம்.
நீங்க ரெண்டு பேரும் கையெடுங்க, அவ்வளவுதான்.
கயிறு.
கொஞ்சம் ஓய்வு எடுக்கிறதுக்காக விட்டுருக்கேன்.
செவுத்துல முட்டிருக்கு.
என்ன பேசுற?
இல்லைன்னா அதுல நம்ம உட்காடுறோம்.
கொஞ்சம் தான் சாயிரம், இப்படி சாஞ்சு.
சும்மாவே உட்காந்துருக்கோம்ல, அதனால
அவன் வேகடையில போற ஞாபகத்துல இதையும் வாங்கிட்டான்.
இங்கிட்டு வாங்க, போயிட்டு போனாரு.
வீட்டுக்காரங்க இல்லை, அவன் போட்டோ எடுக்கணும்.
பாத்துட்டாங்க பாத்துட்டாங்க. வாங்க, நீங்க போங்க.
வாங்க உள்ள
யார் அவங்க ஒய்ஃபா?
தெரியல யாருண்ணா,
ஜெயபாரதி வா, அவங்க ரெண்டு பேரும் போட்டோ எடுக்கணும்.
யாருண்ணா அது?
யார் இது?
அப்படியா?
நான் கேட்டா
என்னப்பா தப்பு, நீ தான்ப்பா தப்பா இருக்க. நான் கேட்குறேன் யாரு பொறுப்பாளரா என்னன்னு கேட்டேன்.
அவன் கட்சி கட்சி
நீ எப்படி அதான் பாப்பா,
நானும் இப்பதான் கேட்டேன், அவங்க சொல்லவே இல்லையே.
இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன், அதான் தெரியல நிர்வாகியா
யாருன்னு கேட்டா எதுவுமே சொல்ல அவங்க.
இதெல்லாம் என்னது?
என்னன்னு கேட்டேன்.
ஒவ்வொரு வாட்டி கூட்டம் போட்டால் தான் கைது.
இங்கதான் ஆமாண்ணாங்களா லாரன்ஸ் ஒய்ஃபா?
ஏங்க கையை கையை நீட்டிட்டு நிற்கிறீங்க?
ஆ, ஏன் இடையில கேப் விடுறீங்க?
அதான் எல்லாருக்குமே தெரியாதுல்ல. அதான்
இடையில ஏன் கேப் விடுறீங்க?
ஒவ்வொரு இதுக்கும் விட்டு விட்டு எழுதுவானே.
ஒரு எப்பயுமே ஒரு பேப்பர் விட்டு தான் போகுது.
ம்,
எப்பயும் ஒரு பேப்பர் விட்டு சொன்னது
ஒரு பேப்பர் விட அந்த கொஞ்சம் முறையாக எழுதுறது
ஒரு பக்கம் விட்டா போதும்.
ஒன்றா எழுதுவான். அந்த மாதிரி விட்டு
அவ்வளோதான்.
இதெல்லாம் என்னது? ஆ,
ஒரு கிறு கிறு கிறு.
அது ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் நம்பர் வேணுமா? நம்பர் தேவையில்லையா? வெறும் பேரு கையெழுத்து, பேரு கையெழுத்து மட்டும் ஒரு பக்கத்துலேயே முடிஞ்சிருது. பேர் என்ன, முதல்ல எல்லாத்துக்குமே அவன் பொறுப்பு வந்துடும்.
எங்களுக்கு நோட்டு காலி ஆகணும்ல,
இன்னும் 2 பொறுப்பு நோட்டு வச்சிருக்கேன்.
எங்க இன்னொரு நோட்டு புதுசா வாங்கலையா?
அந்த அக்கா இருக்கு.
ஒவ்வொரு தடவையும் தொலைபேசி வாங்க வேண்டியதில்லை.
அது ரெக்கார்டு. அப்ப இப்ப நான் ஒரு போன் நம்பர் பெட்டிட்டு கூடாதுல்ல.
எந்த மாவட்டம் இது?
திருச்சி மாநகர் மேற்கு,
மாநகர மேற்குண்ணே.
திருச்சிராப்பள்ளி மாநகர் மேற்கு.
இது யாரும் புதுசா மையம் ஒன்று உருவாக்கிருக்காங்க.
இந்த ரெண்டு மாவட்டம் இல்லாம ஒரு குரூப் வந்து தனியா மத்திய மாவட்டம் அறிவிச்சுட்டாங்க.
எங்கடா
யாரு?
அது ஏற்ற மாவிசிக்கா வாட்டுக்கு.
அடிக்கடி உங்கள்கிட்ட லாரன்ஸ் அடிக்க வரோம் உங்களுக்கு நான் திட்டுறாங்க அந்த கும்பல்.
ஆ,
லைவ் போயிட்டு இருந்தாங்கன்னா
லைவ் போடுறீங்களா?
என்ன நான் ஷாக்காக கேட்குறேன்?
நீ அங்கிட்டு இல்லடா, நீ நில்லு மாப்பிள்ள. ஜெயக்குமார்
வாங்க.
இந்த அவ்வளோதான்.
அவ்வளோ தோழர் உள்ள தள்ளி.
நான் விடவே மாட்டேன் போல அவங்கள.
தம்பி, நீ கொஞ்சம் வந்துடு, அவங்க ரெண்டு பேரும் தனியாக ஒரு போட்டோ எடுத்துக்கலாம். அப்புறம் எடுத்துக்கலாம் வா.
புது வருகை பதிவு இல்லையா இது?
இது வந்து எப்பயுமே இந்த செயற்குழு கூட்டம் வரும் பாருங்க, அதுக்கு யூஸ் பண்ணுவோம் இந்த நோட்டு.
ஆ ஆ
செயற்குழு கூட்டத்துக்கு மட்டும்.
இது வருகை பதிவேட்டிருக்கு.
இப்போ இனிமேல் போட்டு
அது மினிட்ஸ் புக். இது வந்து அட்டண்டன்ஸ் கிடையாது. வருகை பதிவுன்னா அட்டண்டன்ஸ்.
அதில் தானே உட்காந்து.
இது வந்து மினிட்ஸ்.
அது இல்லைன்னா அப்படின்னா என்ன பண்ணால் செயற்குழு ஒரு வருகை பதிவு அனுப்புவாங்க.
மினிட்ஸ்னா நிகழ் குறிப்பேடு போடலாம்.
நிகழ்ல
ஏதோ படிச்சு உங்களை வச்சு கற்றுக்கிட்ட வச்சு எழுதிட்டு இருக்கலாம்.
மினிட்ஸ் புக்கு போடுங்க.
எழுதிருங்க அதையும்.
மினிட்ஸ் இங்கிலீஷில் மினிட்ஸ்.
நிகழ்வு குறிப்பேடு.
ஆ
நிகழ்வு குறிப்பேடு.
நிகழ் குறிப்பேடு போடலாம். நிகழ்வு குறிப்பேடா
நிகழ்வுங்கிறது நிகழ்.
நிகழ் குறிப்பேடு போட்டால் நிகழ்னா பிரசன்ட்.
கையடிக்கிற அவர் தானே. வெற்றிமாறன்
தோழர் தோழர்
ஏத்தாப்புல ஏத்தாப்புல நிற்கிறாரு. எப்பயுமே அவருக்கு ஏத்தாப்புல வந்து ஒரு கேமரா வச்சுன்னா அவர்.
ஏய் அப்பா அங்கப்பா,
ஏய் இங்கப்பா, அப்பாங்கப்பா. வெற்றிமாறன்
அவன் மேஜிக் காட்டிட்டு
எப்போ பார்த்தாலுமே கிளாஸு.
பேர் என்ன போட்டு இல்லை.
அந்த அண்ணா கையெழுத்து போடுங்க. ரெண்டுன்னு எழுதி போடுங்க. ரெண்டுன்னு எழுதி போடுங்க.
இது வரைக்கும் என்ன வேலை செஞ்சாலும் எவ்வளோ வரவு வருது, எவ்வளோ செலவு வருது அப்படிங்கிறத உட்காந்து எழுதிடுறேன்.
ம்
ஒவ்வொரு நிகழ்வுக்கும் வரவு எவ்வளோ வருது, அது நம்ம எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி எல்லாமே
ம் ம் ம்
இந்த பொருளாதாரம் இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் சரி,
இல்லை,
எல்லாமே எழுதி வச்சுருக்காரு.
தப்பா போட்டுக்கலாம்.
இந்த கணக்கு எழுதலையா?
உண்மைதான்.
இப்போ இந்த கணக்கு மட்டும் தான் எழுதணும்.
ஆ
உட்காந்து பொறுமையாக எழுதிக்கலாம்னு சொல்லி வச்சுருக்கோம்.
ஆ
இது வரைக்கும் பண்ண செலவு வரவு செலவு கணக்கு
இப்படி எழுதி வைக்கிறப்பவே மைய மாவட்டம் உருவாகுது.
யார் அது மையமாக? யார் மையம்?
துரன்னு
பஸ்ஸில் லெஃப்ட் அடிச்சு கொடுத்துருங்க.
அவர் தலைவரை பார்க்க மாதம் மாதம் எல்லாமே ஸ்டாக் அடிச்சு வச்சுட்டேன். கவரு, லெட்ரு பேடு, பேப்பரு எல்லாமே.
ம்
ஏதாவது கேட்க ஒரு மனைவி கொடுக்கணும்னா ஒவ்வொரு வாட்டி கையெழுத்து போட கஷ்டமாக இருக்குது. ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேண்டியதாக இருக்குது, நேரம் ஒதுக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் எல்லாமே பிரிண்டட் பண்ணி வச்சுட்டேன்.
கையெழுத்து போடுறதுக்கே ரொம்ப சிரமமா இருக்கு அப்படின்னு.
அதனால் எல்லாமே பிரிண்டட் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா எல்லா நேரமும் யாரும் இருக்க மாட்டாங்க. நான் திடீர்னு ஒரு கல்யாணத்துக்கு போனால் மொய் எழுதுனா கஷ்டமாக இருக்குது. பார்த்து எல்லாம் சாம்பிள் அடித்து டக்குன்னு சீல் வச்சு
இப்போ இவ்வளோ அடிச்சு வச்சிருக்கீங்களே, மாவட்ட செயலாளர் மாற்றினா என்ன ஆகும்?
அந்த நேரத்தில் பக்கத்துல யாரும் இல்லைங்கிறது.
சரி.
மாற்ற மாட்டேங்க.
அது முன்னாடி ஒரு முன்னாடி சீல் போட்டுதான் மீனால் மேனால் ஒன்று சீல் போட்டு வச்சு விடுதா.
ரைட், அது மாதிரி பண்ணிக்கலாம்.
கிட்டோட இறங்குவாங்க.
ஐடியா எப்படி பாருங்க, ஐடியா
அழகா இருக்கு.
வேணாலும் ஒரு சீல் வச்சா வேலை முடிஞ்சிச்சு. அது எனக்கே என்ன நிறைய கிடக்கு அப்படியே.
யாரு அப்படியா?
அந்த படம் ஸ்டைல்லாம் பார்த்தீங்களா எல்லாருமே?
ஆ, பார்த்தேன், நல்லா இருக்கு.
அப்படியே அந்த குடத்தை காட்டுங்க.
இந்த கையெழுத்து போடுங்க.
2019ல
இவன் தான் நேற்று மேலே வந்ததா?
வெற்றிமாறன்
குடத்தை எடுங்க, குடம் எடுங்க.
இவன் தான் நேற்று மேலே வந்தான்.
லைட்டாக தொடச்சிருங்க, துணி இருக்கு பாருங்க, தொடச்சிருங்க.
வேற தெரியும்.
இவனை மாதிரி நேற்று ஒருத்தன் வந்தானே.
ஆமா.
உன் பேர் என்னங்களா?
பக்கத்துல பக்கத்துல போய் சொல்லுங்க.
ஹலோ,
உன் பேர் என்ன? ஒரு போட்டோ எடுக்கலாம், ஒரு போட்டோ
அம்மா இருக்காங்க.
ஆ பாப்பா
எடுத்துக்கலாம்,
என்ன நீட்டில் பாஸா?
அண்ணா, இவன் விஜய் ரசிகர்னா தளபதி ரசிகர்.
ஒரு போட்டோ.
என்ன
இப்ப வந்து அவனை மாற்றி கொண்டு வந்துட்டு
ஏதாவது
ஆ,
மாறிட்டாங்கல்ல நேத்துல இருந்து.
அப்படியா?
ஹலோ,
அவன் திருமா மாமா திருமா மாமான்னு சொல்லிட்டு இருக்கான். நீங்க என்ன அப்படி சொல்றீங்க?
அதுதான் பாஸ் பண்ணியிருக்காரு.
தலைவர் திடீர்னு குழந்தை கூட உட்காந்து
ஆ சரி சரி, என்ன முடிவு பண்ணிட்டு
2019ல
ம்
கூப்பிடுங்க.
முதல் எம்பி எலெக்ஷன் அப்போ நம்ம வந்து குடத்தை கட்டிட்டு வந்தோம்.
சைக்கிளில் வச்சுட்டு வந்ததுல
புல்லட்ல வந்தானே.
புல்லட்டு
இல்ல முன்னாடி கம்பி பைப் வச்சு
அப்புறம் ரெண்டாவது வந்து 4 எம்எல்ஏ வந்து
முன்னாடி.
இப்படி என்ன வருங்க?
செய்யூர்ல வந்து நானும் தங்கதுரையும் வச்சு ஒர்க் பண்ணோம்.
இது என்ன
ஆமாம் ஆமாம்.
அப்பயே வந்து பிளாஸ்டிக் குடம்னு
ஃபைபர்?
ஃபைபர்.
ஃபைபரு.
ஆனா அது பானை இல்ல.
பானை இல்லை, பானை மாதிரி எல்லாம் செலக்ட் பண்ணுவாங்க.
எங்க ஹூப்ளில இருந்து வந்தது.
இவரு அவங்க ஊர்ல இருந்து கொண்டு வந்தாரு.
ஹூப்ளில இருந்து ஊருக்கு வந்தவங்க அதை எடுத்து வந்தாங்க. நம்ம சொந்தக்கார பசங்க.
சரி, பானை மாதிரி இருக்கும், பெயிண்ட் அடிச்சுட்டாரு.
அவர் எடுத்துட்டு வரோம், பயன்படுத்திக்கிட்டோம்.
ஓகே, போட்டோ எடுத்தியா?
எடுத்தாச்சா?
இப்போ நம்ம பசங்களை மட்டும் அப்படியே வெளில நிப்பாட்டிடுறோம்.
ம்
ஜெயக்குமார், பசங்களை கொஞ்சம் ஒன்றா நிப்பாட்டிடுறோம்.
சரி, அப்படியே ரெண்டு பேரும் நின்று
நீ வேணா, நீ வேணா, அப்படி வேணா. மேலே ஃபேன் இருக்குண்ணா.
இங்கே பாருங்க லாரன்ஸ், இங்கே பாருங்க லாரன்ஸ்.
அடுத்த இருங்க, நான் அவங்க எடுத்துட்டாங்க.
இல்லை சேர்ந்து.
எங்க அவருங்க? தோழருங்க. தோழர் நீங்க வாங்க.
இந்து தமிழ் பத்திரிகை.
நீங்க வாங்க. அம்மா நீங்க இங்கிட்ட வந்துருங்க. அவங்க
நான் வந்து அவங்க தோழர்
அந்த இந்த பக்கம் நான் எல்லாம் வெளில போங்க. அவங்க இருக்கட்டும். நீங்க வாங்க, நீங்க வாங்க. எடுத்தாச்சு, எடுத்தாச்சு.
நீங்க தோழர், நீங்க ரெண்டு பேரும்
அம்மா நீங்க வாங்கம்மா.
நீங்கிட்டு வந்துரு. அவங்க ரெண்டு பேரும் பசங்களை வெளில நிப்பாட்டி வை.
உங்களுக்கு எங்க வீடு?
எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காப்ல கூட.
எடுத்தாச்சா? ஆ சரி தோழர். பேலன்ஸ் அப்படி
அண்ணா உன் ஆள் வரலண்ணா. அண்ணா உங்கள் ஐடி வரல.
அவனுக்கு தனியா எடுத்துடக்கூடாதுல்ல, அவனுக்கு என்ன அது?
எனக்கு தராரே அது தலைவர்.
எடுமாமா.
இல்லை இல்லை, அவங்க கூட சட்டை. அவர் ஜெயக்குமார், ஜெயக்குமார் அண்ணன்.
ஆ ஜெயக்குமார் வாங்கிட்டு சைடில் ஆரம்பிச்சுக்கோ. எடுத்தாச்சா? பிரபா அடுத்து எடுத்தாச்சா? ஓகே.
பசங்களை மட்டும் நிப்பாட்டி எடுத்து.
பையன் இருக்கிறானா? வெளியே பையன்
பையெல்லாம் வெளியே போயிட்டானே.
இப்படி வாங்கண்ணா, போங்கண்ணா, சீக்கிரம் போங்கண்ணா வெளில.
போங்க போங்க. அண்ணா அண்ணா அண்ணா, ஒரு நிமிஷம் நின்னுங்க நின்னுங்க.
தோழர்
தலைவர் இப்படி
அப்பா போட்டோ எடுக்கிறான்பா.
வாண்ணா
என்ன சகாக்கள் நில்லுங்க, யூனிஃபார்ம் போட நில்லுங்க.
இது யார்ரா அது?
டிஷர்ட் போட்ட மட்டும் நில்லுங்க.
போங்க போங்க.
டிஷர்ட் போட்டவங்க நில்லுங்க.
இப்படி வாங்க,
அண்ணா ஒரு 10 பேர் டிஷர்ட்
ஏப்பா நீங்களாம் வாங்குங்க. டிஷர்ட்னா கருப்பு டிஷர்ட் இல்ல, அவர் கருப்பு சட்டை அவர் இருக்குங்க.
இப்படி வாங்க, அப்படி வாங்கண்ணா. ஏங்க அப்படி சேர்ந்து நில்லுங்கங்க. எல்லாம் இங்கே முன்னாடி வந்தீங்கன்னா எப்படி விடுவீங்க?
அங்க நின்னுங்க.
ஏன்னா அப்படி வாங்கண்ணா.
ஏப்பா டிஷர்ட் மட்டும் நில்லுங்க, மற்ற வாங்க. சிவிலியன்ஸ் வாங்கன்றாங்க, வாங்க.
ஒர்க் பண்றே, ஒர்க் பண்ணி என்ன?